Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பானிபூரி ரசம் தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புளி ரசங்க. இது டக்குன்னு வீட்டில் நம்ம ஒரு பானிபூரி செஞ்சு சாப்பிட்னா ஈஸியாக இந்த ரசம் செஞ்சிடலாங்க, புளி ரசம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நூற்றுக்கு தொண்ணூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பானிபூரி புளி ரசம் பண்ணுறதுக்கு நான் லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பேர்ச்சம்பளம் எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ இதில் பேரிச்சம்பழம் புளி இப்போ நம்ம எடுத்து வச்சதை அரை கப்பு வெல்லமும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா. சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். ஜீரகம் கால் டீஸ்பூன் பொடிச்சது சிறிய ஜீரகம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும், கரைஞ்சி வரட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். இதை இப்போ நம்ம வடிகட்டிக்கிறலாம். இது பண்ணிக்கு நம்ம சிம்பிளாக தாங்க பார்த்துருக்கோங்க. இதவே நம்ம வேக வச்சுட்டு அரைச்சிட்டு மறுபடியும் கூட நல்லா கொதிக்க வச்சு நல்லா பேஸ்ட்டு மாதிரி திக்காக எடுத்து கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அந்த முறையிலையும் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி சிம்பிளாக தாங்க இன்றைக்கி நம்ம பானிபூரி ரசம் டக்குன்னு நம்ம வீட்டில் பானிபூரி செஞ்சு சாப்பிட்னா இந்த ரசம் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியானது தாங்க. இப்போ நமக்கு அந்த பேரிச்சம்பழம் ஜூஸ் எல்லாமே இறங்கிருச்சுங்க. அதனால் நம்ம ஒன்றும் இல்லை, நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி நான் எடுத்துட்டேன். இதை இப்போ நம்ம ஆற விட்டுட்டு நம்ம பானிபூரி ரெடி பண்ணி நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாங்க. ரொம்பவே ஈஸியான இன்றைக்கி நம்ம மெத்தடில் பானிபூரி ரசம் தாங்க பார்த்துருக்கோம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.